ஊற வச்ச பச்சை பட்டாணியை ஒரு குக்கரில் போட்டு 4 டம்ளர் தண்ணியை ஊற்றி 2 ஸ்பூனு சால்ட்டை போட்டு 2 விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கணுங்க. ஒரு பெரிய வெங்காயம், 4 வெள்ளை பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி, கசகசா, பட்டை கிராம்பு, சோம்பு இதையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் லைட்டாக ஊற்றி அதை நல்லா வணக்கி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோணுங்க. அப்புறம் சாம்பார் குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு தக்காளி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டை வெட்டி போட்டு தனியாய்த்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா 2 ஸ்பூனு, ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு அதுலேயும் போட்டு கலக்கி இந்த பச்சை பட்டாணியை அதில் போட்டு ஒரு 2 கொதி விட்டோம்னா வீடே கமகமன்னு வாசம் வருங்க. நல்ல வாசனை வரும். மட்டன் குழம்பே தள்ளி நிற்கிற அளவுக்கு நல்ல ருசியாகவும் இருக்குங்க.